ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வாரம் ஆன்மீக கதைகளில் சுந்தரகாண்டம் கதைகளை பார்க்க போகிறோம். அந்த வகையில் கதை போன வாரம் எதோட முடிந்ததுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். அனுமன் தன் விஸ்வரூபத்தை சீதையிடம் காட்டினார். சீதை, இப்படி ரகசியமாக உன்னோடு வருவதற்காகவா நான் பத்து மாதம் காத்திருந்தேன்? என் நாதர் வந்து ராவணனை அழித்து என்னை மீட்டு சென்றால்தான் சிறப்பு அப்படின்னு சீதை சொல்கிறாங்க. அனுமன் சீதையிடம் மன்னிப்பு கேட்குறாங்க. ராமர் வீரத்து மேலே என்னதான் நம்பிக்கையோடு இருந்தாலுமே சீதைக்குள்ள நிறைய குழப்பங்கள் இருந்தது. எல்லாருமே எப்படி இந்த கடலை தாண்டி வந்து காப்பாற்ற போறாங்க, அது மட்டும் இல்ல பரதருடைய சபதம், ராமர் மீட்பாரா இல்லை அயோத்திக்கு திரும்ப போயிடுவாரான்னு இப்படி நிறைய குழப்பங்களோட இருந்தாங்க சீதை. இனி இதோட தொடர்ச்சியை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். சுக்ரீவன் படையில் நான் ஒருவன் மட்டும் பராக்கிரமன் இல்லை, எவ்வளவோ பேர் இருக்காங்க. இந்த கடல் என்ன ராவணனை போல கொடியதா என்ன? நான் பறந்து வர சமயம் ராமதூதனான எனக்கே சமுத்திரராஜனும் அவரிடம் அடைக்கலம் பெற்ற மைனாக மலையும் உதவ துடித்தது. நான் தான் அதெல்லாம் மறுத்துட்டு ஒரே குறிக்கோளா பறந்து வந்தேன். கவலைப்படாதீங்க, அண்ணல் வருவார். அவர் முன்னாடி இந்த ராவணன் ஒரு துரும்பு, அவனால எங்கேயுமே ஓடி ஒளியவே முடியாது. அவருடைய பானத்துக்கு பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு அனுமன் சொல்லும்போது சீதைக்குள் சித்திரக்குட மலையில் நடந்த ஒரு சம்பவம் தான் ஞாபகத்துக்கு வந்தது. சரியா சொன்ன அனுமனே, சாதுக்களுக்கு கோபம் வந்தால் அது எப்படி இருக்கும்? அப்ப ஒரு புல் கூட பிரம்மாஸ்திரம் ஆயிருங்கிறத நான் கண்ணால பார்த்திருக்கேன் அப்படின்னு சீதை அந்த சித்திரக்கூட மலை சம்பவத்தை நினைச்சு பார்க்கறாங்க. அது ஒரு விசித்திரமான சம்பவம். ஒரு நாள் சித்திரக்கூட மலையில் பசும் புல்வெளியில சீதை உக்காந்துருந்தாங்க. அப்ப எங்க இருந்தோ ஒரு காக்கா வந்து சீதையை தொந்தரவு செஞ்சுக்கிட்டே இருந்தது. திரும்ப திரும்ப பறந்து வந்து கொத்துனதுல ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு. சீதை வலியால துடிச்சாங்க. உதவிக்கு ராமரை கூப்பிடுறாங்க. ராமரும் பகுத்தறிவில்லாத பறவைதானு சாதாரணமா விலக்கி விடுறாரு. ஆனாலும் சுத்தி சுத்தி பறந்து வந்து ராமன் விலக்கி விடும் போதெல்லாம் சீதை மேல் வந்து விழுந்த காகம் நான் காக்கா இல்லை காமம் அப்படின்னு சொல்லாமல் சொல்லுச்சு. ராமருக்கு பயங்கரமா கோபம் வருது. ஒரு காக்கைக்கு எப்படி இப்படி ஒரு மூர்க்க குணம் வர முடியும்? இயல்பா காக்கா இப்படியெல்லாம் இருக்காதே, இது காக்காவா இல்ல காக்கா உருவில் வந்த அரக்கனான்னு யோசிக்கிறாரு. அப்பதான் இது இந்திரன் மகன் ஜெயந்தன் அப்படிங்கிறது தெரிய வருது. அந்த நொடி ராமர் வசம் வில்லும் இல்லை. அதனால என்ன, ஒரு காக்கையை வீழ்த்த ஒரு அம்பு என்பது ஜாஸ்தி. அதிலும் ஜெயந்தன் போன்ற ஒரு கபந்தனுக்கு அம்பு எதற்கு? அந்த புல்லனுக்கு ஒரு புல்லே போதும் அப்படின்னு நினைச்ச ராமர் கீழே முளைச்சிருந்த புல்லை புடுங்கி பிரம்ம மந்திரத்தை ஜபித்து அதை எறிந்தார். புல்லும் ஒரு பிரம்மாஸ்திரமாகி ஜெயந்தனை துரத்த ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் ஜெயந்தன் ஒரே ஓட்டம் தான். தன் தாய் தந்தையான இந்திரனிடமும் இந்திராணியிடமும் தஞ்சம் புகுந்தார். ராமரின் பிரம்மாஸ்திரம் துரத்தினாலே அது தர்மத்தின் கணைதான். மாதாவையே மன்மத பார்வை பார்த்து தொலைத்து விட்டான் என தெரிந்ததும் பெற்ற மகனே ஆனாலும் காமம் தொற்றியதால் நீ ஒரு கருமன், உன்னை ரட்சிப்பது தப்பான உணர்வுக்கு அளிக்கும் பாதுகாப்பாகிவிடும் சொல்லி ரெண்டு பேருமே கைவிட அடுத்து அவர் ஓடியது கைலாயம் நோக்கி. கைலாய வாயில் உள்ள பூதக்கணங்களை அவனை விரட்டி அடித்தது. சத்தியலோகத்து பிரம்மனோ தன் நான் முகத்து எட்டு கண்களையுமே இறுக மூடிக்கொண்டார். அவனும் ஓடி ஓடி பார்த்து ஒரு வழியும் கிடைக்காமல் ராமனின் காலடியில் வந்து விழுந்தான், கதறினான். ஆயினும் பிரம்மாஸ்திரம் இலக்கை தாக்காமல் திரும்பாது. எந்த கண்ணால் உன்னுள் காமம் புகுந்ததோ அதில் ஒன்றை கொடுத்துவிடு, உயிர் பிழைக்கலாம், உதாரணமாகவும் நிலைக்கலாம் அப்படின்னு ராமர் சொல்றாரு. ஜெயந்தனும் தன்னோட வலது கண்ணை பிரம்மாஸ்திரத்துக்கு கொடுத்துட்டு உயிர் பிழைத்தார். இந்த சம்பவம் ஞாபகத்துக்கு வந்துவிட சீதைக்கு புதிய தெம்பு புரண்டு வந்தது. அனுமனே, எனக்கும் நம்பிக்கை இருக்கு, நீயும் புறப்படு, எல்லாரையுமே விசாரித்ததாக சொல்லு. மிதிலையில் இருந்து அயோத்திக்கு நுழைந்த போது அலைபாய்ந்த கூந்தலை அடக்கி பிடிக்க ஆசையாக ஒரு சூளாமணியை தந்தாங்க மாமியார் கோசலை. அப்படி ஒரு நினைவு சின்னமான சூளாமணியை அனுமனிடம் கொடுக்கறாங்க. என்னை நீ சந்தித்ததன் அடையாளமாக நான் தருவது, இதை என் நாதரிடம் சேர்த்து விடு அப்படின்னு சீதை சொல்றாங்க. சூளாமணியோடு புறப்பட தயாரானார் அனுமர். சீதையும் வாழ்த்தி வழி அனுப்பி வைக்கிறாங்க. இந்த வார கதை இதோட முடியுது. இனி வர்ற வாரங்களை நம்ம இதோட தொடர்ச்சியை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், விருதை பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.